Hi friends, welcome to crazy thamizhachi. நம்ம crazy tamilachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் சூப்பர்வான சாரீ கலெக்ஷன்ஸ், எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எஸ்பெஷலி உங்களுக்காக வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். எங்கேருந்து அப்படின்னு கேட்டிங்கன்னா சேலம் இளம்பிள்ளையிலேருந்து வந்துட்டுருக்கு இந்த வீடியோ. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் இளம்பிள்ளை கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறீங்க. சேலமில் இருக்கக்கூடிய இளம்பிள்ளையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பான அம்பிகா சில்க்ஸ், அங்கேருந்து தான் இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து வரப்போகுது. சேலம் மெயின் ரோட்டில் நட்ராஜ் தேட்டருக்கு பக்கத்தில் இளம்பிள்ளையில் இந்த கடை அம்பிகா சில்க் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஸோ மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப் இது. இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ எனக்கு பார்த்தோன்னே கண்டிப்பாக இங்கே வந்து வீடியோ பண்ணணும் அப்படின்றதுக்காக உங்களுக்காக இந்த வீடியோ வந்து எஸ்பெஷலி லாக்டவுனில் ஒரு செம்மையான கலெக்ஷனாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இப்போது வரப்போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள், செம்மையான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இப்போ அந்த ஷாப் ஓனர்கிட்ட நம்ம வந்து பேசிடலாம். வணக்கம் சார், சொல்லுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
நம்ம இளம்பிள்ளையில் வந்து அம்பிகா சில்க்ஸ்னு ஒரு கடை வச்சுருக்கோங்க சார்.
சொல்லுங்கள் சார்.
நம்மளது வந்து எல்லாமே ஃபேன்சி சாரீஸ்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஆ
அதில் வந்து நம்மளது வந்து சூரத் சாரீ மெயினாக இருக்குது.
ஆ
அப்புறம் வாரணாசி சாரீஸ்லாம் கூட நம்மளது நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாரீஸ்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம்.
சரிங்க.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு, சரிங்களா?
சரிங்க சார். ம்
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா நியூ வெரைட்டிஸு மாதம் ஒரு டைம் கிரியேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய நிறைய மாடல் இருக்குது.
சரிங்க.
அது நீங்கள் பார்க்குறதா ஒரு வியூ வேணால் பார்க்கலாம்.
சரி, காட்டுங்க சார்.
பாருங்கள், எல்லா வெரைட்டிஸ் நிறையாவே காட்டுறேன். நம்ம பூனம் சாரிலாம் ஒரு 210லேருந்து ஆரம்பம் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ
ஓன்லி 210 ஹோல்சேல் ப்ரைஸுக்கே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும்.
சரிங்க சார்.
இப்போ நீங்களாம் வீட்டில் வியாபாரம் பண்ணுறது மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் நல்லா ஈஸியாக விற்கலாம். நாங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லா சேவை பண்ணி கொடுப்போம். அப்புறம் நம்மளது ஆன்லைனு பேமெண்ட்டும் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டி கூட சாரீஸ் வாங்கலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு கூகுள் பே இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருவோம். அதில் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம், சரிங்களா? அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ஓகேங்க.
நம்ம நீட்டாக உங்களுக்கு பண்ணி தருவோம். பாருங்கள், வெரைட்டிஸ் வேணால் நாங்கள் காட்டுறோம். எல்லாம் வந்து பாருங்கள், வாங்க பார்க்கலாம்.
காட்டுங்க. ஆ பா அதே சார். என்ன சார்
இது பாருங்கள், இந்த மாதிரி டைப்பில் நம்மகிட்ட சாரீஸ் வச்சுருக்கோம்.
இது என்ன சாரிங்க சார்?
இது வந்து மைக்ரோ பூனம் சிஃபான் சாரின்னு சொல்லுவாங்க.
காமிங்க, பிரித்து காமிங்க சார். நல்லா இருக்கு சார்.
சிஃபான் சாரி பாருங்க,
இது என்ன சார், முந்தானிங்களா சார்?
இது முந்தானிங்க சாரியில் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துடும்.
ஆ ஆ
இதெல்லாம் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஓன்லி 210 தான் வரும். 210 ரூபா.
வெறும் 210 ரூபா.
210 ரூபாய்க்கு வித் ப்ளவுஸு.
210 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது சார். நல்லா இருக்குது சார்.
ப்ளவுஸு பாருங்க, இந்த மாதிரி டைப்பில் கலர்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் கலர்ஸ் எக்தம் கலர் வியூ இல்லை
ஆ ஆ கலர்ஸ்லாம் செமையாக இருக்குது சார். எல்லாம் சூப்பர் சூப்பர் கலர் இருக்குது, பரவாயில்ல.
எட்டு போடணும். இந்த மாதிரி டைப்பில் கலர்ஸ் இருக்குது பாருங்க. எல்லாமே டிசைனு கலர் நிறைய கிடைக்கும்.
ஆ
சும்மா ஒரு எக்ஸாம்பிள் இதெல்லாம் பீஸ் வேணும்னா நிறைய இருக்குது.
டிசைன் நிறையா வரும் உங்களுக்கு.
ம்
சேம் டிசைனே.
வியூஸ் ஜூம் இல்லை.
அடுத்த வெரைட்டிஸ் பார்க்கலாம்.
ம் ம் காமிங்க சார்.
இப்படி இருக்கும், அப்படி ஒரு நேரம் ஆகும். அடுத்தது பாருங்க, இது ஒரு பெங்களூர் பட்டுன்னு சொல்லி ஒரு புதுசாக வந்திருக்கு, பெங்களூர் பட்டு.
காமிங்க சார். இது என்ன ரேட்டுங்க சார்?
பார்க்க இது வந்து உங்களுக்கு 400 ருபீஸ் வரும்.
ஆ.
இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்துடும்.
ஆ.
அப்புறம் இப்படி இருப்பாங்க ஒரு பர்ற 8 ஆகும் இருக்கு. இப்போ இது வந்து முந்தானிங்க சார்.
ஆ, காமிங்க.
முந்தானி சின்ன ஒரு பார்டர் மாதிரி வந்துடும், ஜரி பார்டரு.
ஆ.
இந்த மாதிரி டைப்பில் டிசைன் கலர்ஸ் நிறைய இருக்குது. இந்த மாதிரி கலர் கிடைக்கும் பாருங்க. Only 400 rupees wholesale price கிடைக்கும்.
ம்.
சாரி நல்லாயிருக்கும், இதுதான் குவாலிட்டி ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு புது வெரைட்டிஸ் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். Super 30 brasso.
ம், காமிங்க sir.
Super 30 brasso contrast blouse எல்லாம் அழகாக வந்துடும் உங்களுக்கு. அப்புறம் சாரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன். கரெக்டாக பிடிக்கும். இப்போ இது முந்தானி அதெல்லாம் ஹெல்த்திங் பராபர். இது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டிசைன் வந்துடும் ஃபேன்சியாக. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் கூட உங்களுக்கு ஒரு 10 கலர் கிடைக்கும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு வந்து 5-6 கலர் காட்டுறேன், நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 550 ரூபா வரும், 550 வரும் ஹோல்சேல் ப்ரைஸு. மினிமம் நீங்கள் ஒரு 10 சாரி எடுத்தீங்கன்னா இதே ப்ரைஸ் தான் வரும். வீட்டு யூஸுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு சாரீக்கு வந்து உங்களுக்கு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? இது நான் சொல்கிறது வந்து வியாபாரம் ஹோல்சேல் விலை சொல்கிறேன். இடம் சாரி நல்லா கிராண்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஒன்லி 550. இதே பிராசோவில் வந்து இது ஒரு லான்ச் ஆகிருக்கு புதுசாக, ராயல் பிராசோ. இது காட்டனில் வரும், காட்டன் பிராசோ. சாரியோட லுக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பியூர் சில்க் மாதிரி இருக்கும். இது முந்தானி, இது சாரியோட டிசைன் வரும் இது ஃபுல்லாகவே. இதில் வந்து கலர்ஸ் பார்த்தீங்கன்னா கூட இதில் ஒரு 10 கலர்ஸ் கிடைக்கும். நான் ஒரு எக்ஸாம்பிளாக உங்களுக்கு ஒரு 5 கலர் காட்டுறேன், நீங்கள் செலக்ட் பண்ணுங்க. இது பாருங்க சார், இப்போ நம்மளுக்கு வந்து அடுத்து நாம் வாரணாசி சாரி பார்க்க போகிறோம். இது பாருங்க, திரிபுரா சில்க்ஸு.
இந்த சாரியோட நேம் திரிபுரா சில்க் சார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லுக்கிங் வரும் இது. இது பார்த்தீங்கன்னா இது முந்தானி. அது ப்ளவுஸ் வந்து அதே ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். ரெட் கலருக்கே ப்ளவுஸ் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 750 வரும் சார். ஹோல்சேல் ப்ரைஸ் 750 ரூபா. இல்லை வேறு கலர்ஸ்லாம் கூட இருக்கே, காட்டுறேன் ஒரு ஐடியா இது எப்படி இருக்கும். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் கலர் வரும். திரிபுரா சில்க்ஸ் 750 ஒன்லி. இப்போ அடுத்தது வந்து கோராம், அப்படியே தான் கேமரா, கோராம் முஸ்லீம் சாரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி டைப்பில் உங்களுக்கு டிசைன் வந்துடும். கோராம் முஸ்லீம் சாரீஸ் வந்து சூப்பராக இருக்கும், எக்தம் நல்லாயிருக்கும், எக்தம் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ப்ளவுஸ்லாம் கூட கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வரும், நல்லாயிருக்கும் பாருங்கள். இதில் வந்து கலர்ஸ் கூட நம்ம கிட்ட ஒரு 10 கலர்ஸ் இருக்குது. இதுவும் ப்ரைஸ் இதில் எடுத்துகிட்டு உங்களுக்கு 750 தான் வரும். ஆன்லி 750 ரூபா தான். ஒரு கலர் பாருங்க, நல்லா நல்லா கலராக இருக்குது, பெஸ்ட் கலராக இருக்குது பாருங்க. இப்போ இது வந்து அடுத்தது வந்து ராஜ் திலக். சாரியோட நேம் வந்து ராஜ் திலக். இந்த சாரி பார்த்தீங்கன்னா இந்த வியூவில் வரும் ராஜ் திலக்கம். இது வந்து முந்தானி வந்துடும் இதுக்கு. இது சாரியோட டிசைனு. இது உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து 700 ருபீஸ் வரும், 700 ரூபா வரும் இது. இதில் கலர்ஸ் டிசைன் கூட இருக்குது பாருங்கள். ஒரு கலர்ஸ் பாருங்கள். இதில் எக்தம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாரி. இதில் வந்து 6 கலர்ஸு டிசைன் எல்லாம் ஒரு 5-6 டிசைன் சேஞ்ச் வரும். 700 ருபீஸ் ஒன்லி. இது பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டனில் brasso, Mumbai brasso, Indian size. சாரியோட நேம் இந்தியன் சைஸு. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எக்தம் பியூர் காட்டனில் வராது, ஆல் செல்ஃபு. இப்போ கலர்ஸ் கூட 5 கலர்ஸ் இருக்குது. நல்ல நல்ல கலராக இருக்குது பாரு. கலர்லாம் எக்தம் பியூட்டிஃபுல் கலர் இருக்குது. இந்த டிசைனுக்கு சேர்ந்தது 4 கலர். இது ப்ரைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 700 ருபீஸ் வரும் சார் ஒன்லி, 700 ரூபா.
அடுத்தது நாம் பார்க்க போகிறது வந்து சிவகங்கை சில்க்ஸு. சாரியோட நேமு சிவகங்கா சில்க்ஸு. இந்த சாரி பார்த்தீங்கன்னா சிவகங்கா சில்க்ஸு எக்தம் ஃபேன்சி லுக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். இது வந்து முந்தானி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் வந்துடும் இதுக்கு. இது ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. இதில் வந்து கலர்ஸ் கூட 4 கலர்ஸ் இருக்கு பாருங்கள். இதில் வந்து இது ஒரு எல்லோ கலர் ஒன்று, இது ஒரு கேரட் கலர் மாதிரி, இது ஸ்கை ப்ளூ. இது ப்ரைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 750 வரும் sir. Wholesale price 750 only. Sivaganga silks. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மணிப்புரி சில்க்ஸு. காட்டனில் வந்து பியூர் காட்டன் மணிப்புரி சில்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி டைப்பில் டிசைன் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் வரும். மணிப்புரி சில்க்ஸு. இது ப்ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 550 வரும் சார். ஓன்லி 550 ஹோல்சேல் ப்ரைஸு. இந்த மாதிரி டைப்பில் நிறைய டிசைன் இருக்குது நம்மக்கிட்ட. ஒரு 100 டிசைன் அவைலபிள் இருக்குது. நாம் சும்மா ஒரு 2 டிசைன் காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ இந்த மாதிரி பிரைட் கலர் வரும் நல்லா. இப்போ நான் இந்த மாதிரி பியூர் காட்டன் கூட பண்ணுறோம். பங்கால் காட்டன் எப்படி இருக்கும் கூட டச் பண்ண சாஃப்ட் காட்டனு, பியூர் ஸ்மூத்தாக இருக்கும். பட்டிக் சாரின்னு சொல்லுவாங்க, பட்டிக் காட்டனு. இதில் வந்து கலர்ஸும் வித் ப்ளவுஸ் வரும். கலரும் இருக்குது, ஒரு 5 கலரு, 5 15 கலர் இருக்குது. சும்மா சாம்பிளில் நாங்கள் வந்து ஒரு 5 கலர் உங்களுக்கு காட்டுறோம். இது ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 475 வரும், 475 ரூபா வரும் ஹோல்சேல் ப்ரைஸ். இது நான் சொல்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் தான். நீங்கள் மினிமம் ஒரு 5 சாரி எடுத்துக்கணும். 5 சாரி கம்மியாக எடுத்தீங்கன்னா ஒரு சாரிக்கு 100 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். மினிமம் 5 சாரி வாங்கிக்கணும். எதெல்லாம் எடுத்தாலும் ஆல் மிக்ஸு. இது பாருங்க சார், இது வந்து ஒரு ஃபேன்சி சாரி வந்து இருக்குது பாருங்க நம்மகிட்ட. இது சிங்கிள் கலர்னு வரும். கோல்டு ட்ரெஸ் சாரி இதுக்கு சார், கோல்டு ட்ரெஸ்ஸு, கோல்டு ட்ரெஸ்ஸு. இது ஒன்லி சிங்கிள் கலர் மட்டும் தான் கிடைக்கும். இதில் ஒரே கலர் தான் வரும் இதில், சரிங்களா? இந்த சாரியோட ப்ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரீட்டைல் ப்ரைஸ்லாம் உங்களுக்கு தெரியாதுல 2000 வரும். நம்மளது ஹோல்சேல் ப்ரைஸ் ஒன்லி 1000 ருபீஸ். பார்த்தீங்கன்னா இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தி. இது முந்தி, இது ப்ளவுஸ். இந்த சாரி பாருங்க சார், இது சோனா சாந்தி. சாரியோட நேமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சோனா சாந்தி. அப்படி ரெண்டே ரெண்டு சுற்றி இருக்கலாமா? சோனா சாந்தி எக்தம் ஃபுல் ட்ரெடிஷ்னல் ஒர்க் இருக்கும், நல்லாயிருக்கும், எக்தம் ஃபேன்சியாக இருக்கும். இதுவும் சிங்கிள் கலர் தான். இதில் வந்து இந்த டிசைனில் ஒரே கலர் தான் கிடைக்கும் உங்களுக்கு. இது ப்ரைஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1100 ரூபா வரும், 1100 ருபீஸ் வரும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது வேறு கூட காட்டுறோம். இப்போ பனாரஸ் ஜூட் சில்க்கு.
இந்த சாரியோட நேம் வந்து பனாரஸ் ஜூட் சில்க்கு. இது வந்து ஸ்கின் கலர் தான் எல்லாமே சாரி வரும். இந்த பார்டர் கலர் சேஞ்சு, கொஞ்சம் டிசைன் சேஞ்ச் ஆகும். ஒரு 5-6 டிசைன் வரும் நம்மகிட்ட. நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது பாருங்க, காட்டுறேன், முந்தானி காட்டுறேன். அப்படி ப்ளவுஸ் கூட பார்த்துக்கோங்க. முந்தானி இந்த ப்ளவுஸ் வந்து அந்த ஸ்கின் கலருக்கே ப்ளவுஸ் வந்துடும். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக. இந்த சாரியோட ப்ரைஸ் ஹோல்சேல் ப்ரைஸ் உங்களுக்கு 850 வரும் சார். இது வந்து மினிமம் வந்து 5 சாரி வாங்குற விலை. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா டிசைன் காட்டுறேன். இந்த மாதிரி டைப்பில் டிசைன் கிடைக்கும். இந்த மாதிரி டைப்பில் ஃபேன்சியாக இருக்கும், எக்தம் அழகா. ஓன்லி 850, 850 ரூபா. இப்போ இன்னொன்று லான்ச்சு நெக்ஸா சில்க்கு. பாருங்க சார், நெக்ஸா சில்க்ஸு. இது வந்து உங்களுக்கு பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரு. இதுவும் கோரா மஸ்லின் கிளாத் தான், நல்லாயிருக்கும். இது 850 வரும் உங்களுக்கு. இதில் வந்து நம்மகிட்ட ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இன்னொன்று க்ரீன் கலர் அதில் வரும். அது இப்போ இல்லை ஸ்டாக்கில் வந்தால் எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லாயிருக்கும் இது டிசைன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது சில்வர் ராணி. என் கடையில் மெயினாக ஃபாஸ்ட்டாக போகக்கூடிய சாரீ இது ஒன்று சில்வர் ராணி. இந்த சாரியோட ஒர்க் பாருங்கள், டிசைன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது சாரியோட டிசைன் பார்த்தீங்கன்னா இது சில்வர் ராணி. நேமே சில்வர் ராணி தான், நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இது ஃபுல் டிசைனு. அப்புறம் இதுக்கு முந்தானி ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இது முந்தானி வந்துடும். இது உங்களுக்கு ப்ளவுஸ் கிடைக்கும். இந்த 3 டிசைன் இருக்குது பாருங்க. இது ஒரு டிசைனு. சில்வர் ராணியில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 4 டிசைன் நம்ம இருக்குது. எல்லாமே சில்வராக இருக்கும். 950 ரூபா ஹோல்சேல் ப்ரைஸ். இதில் பார்த்தீங்கன்னா மங்கோலியா பட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவே ஒர்க் இருக்கும். எக்தம் நல்லாயிருக்கும் சாரீ மங்கோலியா பட்டு. இந்த சாரியோட ப்ரைஸ் எடுத்தீங்கன்னா 950 வரும் இதுவும். ஓகேவா? இப்போ இது சில்வர் கிங்கு. சாரியோட நேம் சில்வர் கிங்கு. இது ஃபுல்லாகவே சில்வர் கலர்லேயே வரும் உங்களுக்கு. சில்வர் கலர் வந்து பிங்க் பார்டர் வந்துடும். பிங்க்குக்கு தகுந்த மாதிரி ப்ளவுஸு முந்தானியும் கான்ட்ராஸ்ட் வந்துடும். ஓகேவா? இது ஹோல்சேல் ப்ரைஸ் 1100 ரூபா வரும், 1100.
இதுவும் சிங்கிள் கலர் மட்டும் தான் இருக்குது. இது பாருங்க சார், இது வந்து elampillai sarees தான். இது Kota cotton, pure Kota cotton. இந்த மாதிரி டைப்பில் பார்த்தீங்கன்னா இது முந்தானி வரும் இதுக்கு. இது வந்து ப்ளவுஸு, இது சாரியோட டிசைனு. பியூர் காட்டனில் வரும், சில்க் காட்டன் மாதிரி நல்லா எக்தம் கிராண்டாக இருக்கும். நல்லா மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நல்லா நீட்டாக கட்டலாம். இந்த மாதிரி டைப்பில் வேறு கலர்ஸ்லாம் கூட இருக்குது. நம்மகிட்ட பார்க்குறதா பல கலர்ஸ் இருக்குது. எவ்வளோ 15 கலர் கிடைக்கும் இதில். இது உங்களுக்கு ப்ரைஸ் வந்து 650 வரும் சார். இந்த மாதிரி மார்பிள் கிரேப் சாரி ஒன்று கூட நம்மகிட்ட ஹோல்சேல் ப்ரைஸு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா மார்பிள் கிரேப்பு இதெல்லாம் ஆனால் உங்களுக்கு ஹோல்சேலாக பண்டில் பண்டிலாக கூட கிடைக்கும். இது 350 ருபீஸ் வரும் ரேஞ்சு, 350 ரூபா வரும். நிறையா கலர்ஸ் டிசைன்லாம் நிறையா இருக்குது. சும்மா ஒரு ஐடியா காட்டுற பாருங்க. அப்படியே ஒரு டிசைனுக்கு 5 கலர் நல்லா எக்தம் பிராண்டட் சாரி, நல்லா மீட்டரெல்லாம் பர்ஃபெக்டாக 630 வரும். 350 ஒன்லி.
இந்த கடையில் இது மட்டும் இல்லாமல் இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்கள் என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, எந்த ஸ்டேட்டோட ட்ரெண்டிங் கலெக்ஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு விரும்புகிறீங்களோ, அத்தனை கலெக்ஷனுமே உங்களுக்கு இங்கே ஹோல்சேல் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம இதை. ஸோ என்ன வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஹோல்சேல் ரேட்லேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ் பர்ச்சேஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எனக்கு இந்த ஒரு சாரீ மட்டும் போதும், எனக்கு இதை மட்டும் அனுப்புங்க அப்படின்னு சொன்னால் வேறு எந்த ஹோல்சேல் கடையிலையுமே அனுப்ப மாட்டாங்க. இல்லை நாங்கள் வந்து பண்டிலாக தான் அனுப்புவோம், இல்லை வந்து பீஸ் படி தான் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ரீட்டெயிலும் அவைலபிளாக இருக்கிறது தான் ஒரு மிகப்பெரிய சூப்பரான விஷயமா இருக்குது. மல்மன் காட்டன் சாரியாக இருக்கட்டும், இல்லை ஃபேன்சி சாஃப்ட் சில்க் சாரியாக இருக்கட்டும், கோரா காட்டனாக இருக்கட்டும், பியூர் மணிப்புரி சில்க் கலெக்ஷனாக இருக்கட்டும், இப்படி எக்கச்சக்கமான collections, Banarasi soft silk, kora muslin silk saree, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில்வர் ஜரியில் நிறைய எக்கச்சக்கமான சாரீஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்த மாதிரியே ஸோ ஏதாவது சாரீ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஹெவி ரேஞ்ச்லேருந்து லைட் ரேஞ்ச் வரைக்கும், ஹெவி ஒர்க்லேருந்து லைட் ஒர்க் வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம். அண்ட் ப்ரைஸ் கம்பேரிசனும் நீங்கள் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும். ரொம்ப சீப்பான ரேட்டில், ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைலில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்காகவே இந்த வீடியோ அப்படின்னு சொல்லலாம். Because நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க, நிறைய போடுறீங்க மேடம், ஹோல்சேலாக இருக்குது, ரீட்டைல் போடுங்க, ரீட்டைல் போடுங்கன்னு. ஸோ இது வந்து ஒரு வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை ரீட்டைலில் சிங்கிள் பீஸ் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட crazy thamizhachi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸும் உடனே உடனே உங்களை வந்து ரீச் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.